அனைவருக்கும் வணக்கம்.
என் பெயர் தர்ணிகா.
என் பெயர் அர்ச்சி.
என் பெயர் அகிலேஸ்வரா. என் பெயர் ரித்திகா. என் பெயர் ரித்தீஷ். என் பெயர் திவ்யா. என் பெயர் தனுஷியா.
என் பெயர் சஞ்சனா.
என் பெயர் இனியா.
என் பெயர் நீதியரசன்.
என் பெயர் ஹரிஹரன்.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, kadu.poyyur, அரியலூர் ஒன்றியம், ஐந்தாம் வகுப்பு, விதை திருவிழா.
காலை வழிபட்ட கூட்டத்தில் தலைமையாசிரியர் கூறிய செய்தி மாணவர்களின் உள்ளத்தை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. காரணம், அருகிலுள்ள மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் விதை திருவிழாவிற்கு அடுத்த வாரம் அவர்களை அழைத்துச் செல்லப் போகிறார்கள். அன்று முழுவதும் அங்கு நடைபெறும் நிகழ்வுகளை தாம் நண்பர்களோடு கண்டு மகிழலாம் அல்லவா?
விதை திருவிழா தொடர்பான துண்டு தாள்களை தலைமையாசிரியர் வகுப்பிலும் வழங்கினார். நம் பள்ளியிலிருந்து விதை திருவிழா மாணவர் பங்கேற்பு ஏற்பாடுகள் செய்யுமாறு கூறினார்.
தலைமை ஆசிரியரிடமிருந்து பெற்ற விளம்பர தாள்களை ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வழங்கினர். துண்டு விளம்பரத்திலுள்ள செய்திகளை படித்து பார்க்க செய்தனர். மாணவர்கள் விளம்பரத்தை படித்து புரிந்து கொண்டனர். விதை திருவிழாவில் தங்களோட பள்ளிக்கு தரவாக என்னென்ன படைகளை வழங்கலாம் என கலப்புற பின்னம் தா கலப்பிற பின்னம் தாங்கள் தாங்கள் தங்கள் திரட்டை படைகளையே வழங்கலாம். திரட்டை படைகளை ஆசிரியர்கிட்ட காமித்து அனுமதி பெற்றனர். விதை திருவிழா செல்லும் நாள் விதை திருவிழா செல்லும் நாளை ஆவலோடு எதிர்பார்க்க தொடங்கியது. மாணவர்கள் எதிர்பார்த்த நாளும் வந்தது. பள்ளியிலிருந்து அழைத்து செல்ல வேண்டிய ஏற்பாடு செயல்பட்டு இருந்தது. ஆசிரியர் ஆசிரியர்களின் கனிவான பேச்சு மாணவர்களுக்கு உற்சாகம் தந்தது.
மாணவர்களே, நாம் விதை திருவிழா நடைபெறும் அருகே நெருங்கிவிட்டோம். நமது படைப்புகளை கண்காட்சியில் வைப்பதற்கு நான் உதவுகிறேன், வாருங்கள்.
எனக்கு இந்த விதை திருவிழா பெருமகிழ்ச்சி தருகிறது. மாலா, ரெஹனா விதைகள் எல்லாம் பாருங்களேன், இத்தனை வகைகளாக வியப்பாக இருக்கிறதே.
ஆமாம் ரமணா, வகை வகையான விதைகள் என்பதை விட இந்த விதைகள் நாம் எப்படி சேகரிக்க வேண்டும், அதை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், அவற்றை முறைப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் எழுதி வைத்துள்ளார்கள். விதைகள் எல்லாம் தரமாக உள்ளன. விதைகள் மூலம் கிடைக்கும் சத்துக்கள், மருத்துவ பயன்களை பற்றி விளக்கமாக கூறுகிறார்கள். மேலும் விளக்க பலகைகள் வைத்திருப்பது மிகவும் பயன் மிகவும் பயனுள்ள வகையில் உள்ளது.
முகிலா நான் விதைகளை பெயர்களை பார்த்தேன். நாட்டில் உள்ள ரங்கனா மாப்பிள்ளை தமிழ் முதலாக பல்வேறு மரபு விதைகள் நாட்டு கம்பு, குதிரைவாலி, சோளா போன்ற சிறு தானியங்களான வைக்கப்பட்டுள்ளன.
சிறுதானியங்களான மேலும் க மேலும் கடலை, முந்திரி, உளுந்து முந்திரி உளுந்து, நாட்டு பருத்தி சிறுதானியங்களான விதை சிறுதானியங்களான விதைகள் மட்டுமல்ல மட்டுமல்ல அரிய மூலிகை செடிகளை வைக்கப்பட்டுள்ள மூலிகை செடிகளை வைக்கப்பட்டுள்ளன. இன்பத்திலிருந்து பார்ப்பது எமக்கு எமக்கு நமக்கு கிடை நமக்கு கிடைத்த அரிய வாய்ப்பாக கருதுகின்றேன்.
மணிமொழி அதை அங்கே பார். அந்த அரங்கில் இயற்கை இடுபொருட்கள், இயற்கை உணவுகள், வீட்டுத் தோட்டம் அமைப்பு தரங்கள், குறிப்புகள் தருகிறார்கள். வாங்க வாங்க என்ன சொல்கிறார்கள் என கேட்போம்.
ரமணா ரம ரமணா பா ரமணா பாதிக்கும் என்று இந்த அரங்கத்தில் எழுதியிருக்குமே, என்னவாக இருக்கும்?
ரசாயன விதைகள், ரசாயன பொருட் பூச்சி மருந்துகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகளை தான் பாதிப்பு என்று சொல்கிறார்கள். இதனால் மண்ணின் தன்மை கெடுகிறது. இதனை தடுக்கும் வகையில் தடுக்கும் வகையில் இயற்கை முறையில் வேளாண்மை செய்ய வேண்டும் என்பது அதன் பொருள்.
பாரதி, இங்கே பார், சமையல் பாத்திரங்கள். இவை சாதாரண பாத்திரங்கள் அல்ல. பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட செம்பு, மரத்தாலான சமையல் பாத்திரங்கள், கருவிகள் இவற்றையும் நாம் பார்வையிடுவதற்காக வைத்துள்ளனர்.
மாணவ செல்வங்களே, அனைத்து கூடங்களையும் பார்த்தீர்களா? இந்த விதை திருவிழா உங்களுக்கு மிகுந்த பயனை தந்திருக்கும் என நினைக்கின்றேன். மாணவர்கள் அனைவரும் ஆமாம் ஐயா என்று கூறுகின்றனர்.
ஐயா, அங்கே பாருங்கள், இயற்கை உணவுப் பொருட்கள் என்று எழுதப்பட்ட அந்த அரங்கத்தில் எல்லாரும் நேரே சுவாசிக்கிறார்கள். நாமும் அங்கே செல்லலாமா?
விழாவதற்கு வந்தவர்களுக்கு இயற்கை முறையில் தயாரிக்க நவதானியங்களான உணவுகளாக இனிப்பு இனிப்பு பிட்டு உருண்டை உருண்டை இனி இனிப்பு பிட்டு உருண்டை, கேழ்வரகு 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 அடை, முல்லைக்கட்டி போன்ற பாசிப்பயிறு நவதானியங்களான உணவு நவ நவதானிய சுண்டல், கொண்டை கொண்டைக்கடலை, பாசிப்பயிறு, மொச்சை போன்ற தின்பொருள்களை வழங்கினர். இந்த இந்த மொச்சை பயிறு போன்ற தின்பொருள்களை வழங்கினர். ஆசிரியர்கள் மாணவர்கள் அந்த அரங்கத்தில் நுழைந்தார். இயற்கையில் இயற்கை உணவாக சுவைந்து வென்றார். இந்த விதை திருவிழா பயனுள்ள நிகழ்ச்சியில் இருந்தது. இந்த இந்த நாள் எங்களுக்கு இந்த நாள் எங்களுக்கு இனிய இனிய பயனுள்ள நிகழ்ச்சி அமைந்து இந்த பா இதன் பார் இதன் பார்ப்பதையே நாங்கள் அனைவ நாங்கள் அனைவரையும் நாங்கள் அனைவரையும் எடுத்து சொல்லுவோம் என்று மாணவர்களுக்கு என்று மாணவர்களுக்கு ஆமாம் அனைவருக்கும் மகிழ்ச்சி பொங்குக கூறு கூறுங்கள். அனைவரும் மகிழ்ச்சி பொங்குக கூறு கூறுங்கள். பங்குகள் பங்குச்சி என்றும் கூ கூறுங்கள். தலைமை ஆசிரியர் தலைமை விதை திருவிழாவில் ஏற்பாடு தலைமை செய்த தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் நன்றி கூற மீண்டும் தங்களோட பள்ளிக்கு சென்றார்.
நன்றி.